இப்போ நம்ம புண்ணியவதி அக்கா களி கிண்ட போகிறாங்க. அவங்கக்கிட்ட கேட்கலாம் எப்படி களி கிண்டுறீங்கன்னு. கிண்டுறதுக்கு என்ன பண்ணுறீங்க?
ஒலை வச்சிருக்கிறேன்.
ஒலையா?
ஆ,
எவ்வளோ தண்ணி, எவ்வளோ மாவு?
ரெண்டு பிடி தண்ணி, ஒரு பிடி மாவு.
ஆ, ரெண்டு படி தண்ணி, ஒரு படி மாவு.
ஒரு படி மாவு. ஆ,
இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லுங்களேன்.
ஒரு மாவை கொ தண்ணி மொண்டு வச்சுட்டு கொதிக்க வைக்கணும்.
தண்ணி நல்லா கொதிக்க வைக்கணும். தண்ணி கொதிச்சிருச்சா?
கொதிக்க வச்சு கொதிச்சு கொதிச்சிருச்சு.
தண்ணி கொதிச்சிருச்சு. ஆ, இப்போ
வந்து மாவை கொட்டணும். தண்ணி மொண்டுட்டு த மொண்டு வச்சுட்டு களிக்கு மாவுக்கு தக்கன தண்ணி மொண்டு போடணும்.
தண்ணியை வந்து ஆ ஆ ஆ ஆ ஆ
மாவை கொட்டணும். கொட்டி ஒரு சொலட்டு சொலட்டி.
சரி சரி சரிங்க, பார்க்கலாம்.
ஆ, அப்படியா சரி.
இப்போ பாருங்கள், ரெண்டு லிட்டர் தண்ணி வச்சாங்கல்ல, அதில் வந்து பாதி தண்ணியை எடுத்துடுறாங்க.
ம்.
தண்ணி கொதிச்சு வாட்டி தண்ணி கொதிச்சிருச்சு. அந்த தண்ணியை சுடு தண்ணி பாருங்கள், கையிலையும் எப்படி எடுக்கிறாங்கன்னு. அதை எடுத்துட்டு எப்படி கிண்டுறாங்கன்னு பார்க்கலாம். என்ன பண்ணுறீங்க? அது பேர் என்ன?
துடுப்பு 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 வைக்கிறோம், வச்சிடணும்.
துடுப்பு முன்ன துடுப்பு முன்ன வச்சிடணும் அந்த தண்ணிக்குள்ளே. ஆ சரி.
அப்புறம் மாவை கொட்டணும்.
ஆ ஆ இங்கே பாருங்கள், இது பேர் துடுப்பு. சுடு தண்ணியில் ரெண்டு குச்சை வச்சுருக்குறாங்க, கட்டை. அது பேர் துடுப்பான். இப்போ மாவு எடுக்கிறாங்க. அப்படியே போட்டுருவீங்களா?
ஆ
ஆ
கொஞ்சம் மட்டும் போடு, வேகாது போடு.
பாருங்க, மாவு அப்படியே வர்ற மாவை டைரெக்டாக போடுறாங்க. நாம் தண்ணியில் கரைச்சி என்னென்னவோ பண்ணுறோம். அடுப்பு பாருங்க எரியுது. ஆ, எப்படி கிண்டுறாங்கன்னு பார்க்கலாம். அடுப்பு ஐயோ, அப்படி கிண்டுனா அது சொல்ல வருமா?
ஆ சொல்லறதில்ல.
ஆ பாரப்பா, ஏங்க எங்க பாருங்க நின்றுக்கிட்டே இப்படி கிண்டுறாங்க. ம், கை பழக்கம்தான்.
கூட அதை கழிக்காத எடுத்து
ஆ, கை பழக்கம்தான். அப்படியே இப்போ அது வெந்துருமா?
வே வே தண்ணி ஊற்ற ஊற்ற கிண்டி.
அந்த மாவு வந்து சுழண்டுக்கிட்டு வருது இப்போ.
ஆ,
இங்க அது வேற அப்போ கலிக்காவை பிடிச்சி.
பாருங்க, அந்த மாவு மாவாக இருந்துச்சுல்ல, அந்த தண்ணியோட எவ்வளோ இதாயிடுச்சு. ஆ, இது ஒரு கலை, உழைப்பாளி.
இந்தாடா வளர இந்தாட இதை வைய.
பாருங்க, டேக்ஸா அந்த டேக்ஸா கீழே சாயாமல் இருக்கிறதுக்கு ஒரு கவை, அதுக்கு பேர் என்ன?
கழிக்காத கழிக்காத
களி. அது பேர் களி கிண்டுற கவை. களிக்காவை வச்சு கிண்டுறாங்க. தண்ணி ஊற்றுங்கண்ணா.
இன்னும் ஊற்றணும்.
தண்ணி இப்படி இப்படி வரைதியவா கிண்டுவீங்க?
நல்லா முதக்களி நல்லா கிண்டு.
இங்கே பாருங்க, அந்த என்ன பண்ணுறீங்க இப்போ?
ஆ,
அதெல்லாம் தொடச்சி.
இப்போ வந்து தொடச்சி விட்டு ரெண்டாவது தண்ணி ஊற்றிருக்கிறேன் ஊற்றிருக்கிறேன்.
ஆ, ஓ, ரெண்டாவது தடவை தண்ணி ஊற்றிட்டீங்க. அதெல்லாம் மேலே வந்ததெல்லாம் தொடச்சி விட்ருக்குறீங்க.
ஆமாம், தொடச்சி விட்டுட்டு.
அந்த குச்சி உள்ளேயே இருக்கணுமா?
ஆமாம், குச்சி த இருக்கணும், நல்லா வேகணும் களி.
அது பேர் என்ன?
துடுப்பு.
துடுப்பு உள்ளே இருக்கணும்.
ஆமாம், அதான் பாரு ரெண்டாவது.
இப்போ ரெண்டாவது தண்ணி ஊற்றி மறுபடியும் கிண்டுறீங்க.
ஆமாம்,
ஐயோப்பா, இது மாதிரி எத்தனை தண்ணி ஊற்றுறோம்?
அவ்வளோதான். இன்னும் ஒரு தண்ணி ஊற்றி ஒரு துடுப்புல.
ஆ, ஓ, இப்போ ரெண்டு துடுப்பு, அப்புறம் ஒரு துடுப்பு.
ஆமாம்,
சரி சரி. பாருங்க, முன்ன வெந்துருச்சு. அப்புறம் மறுபடியும் ஏற்கனவே மொண்டு வச்சுருந்தாங்களா சுடு தண்ணி, அந்த தண்ணியை போட்டு மறுபடியும் கிண்டுறாங்க. களி, கேழ்வரகு களி, ஆரிய களி. இதெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிருச்சு. இப்போல்லாம் வந்து களி கிண்டுறேன்னு சொல்லிட்டு குக்கரில் வச்சிடுறாங்க. இந்த மாதிரி அந்த மாவு ஒருங்கிணைத்து அந்த எப்படி செய்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் யார் இப்போ செய்கிறது? அந்த அடுப்பும் அந்த பாத்திரமும் அந்த மாவும் அசையாமல் எப்படி ரொட்டேட் ஆகுது பாருங்க. சூப்பர். அது டேக்ஸாக நழுவாமல் இருக்கிறதுக்கு அது ஒரு அது பேர் என்ன? களிக்காவை.
காவை கவை கவை.
ஆ, களிக்கவை. இந்த களி என்ன களி? இதுக்கு என்னென்ன போட்டிருக்கிறீங்க?
கோதுமையும் ஆரியுமும் கழுவி நல்லா அஞ்சு பிடி ஆரியம் ரெண்டு பிடி கோதுமை போட்டு ரெண்டு தடவை சுத்தமாக கழுவி எடுத்துடணும்.
ஆ ஆ ஆ ஆ தண்ணியில் கழுவிடுங்க.
அழுக்கெல்லாம் எடுத்துடணும்.
ஆ ஆ
எ எடுத்துட்டு ரெண்டு நாளைக்கு வெயிலில் போட்டு காய வைக்கணும்.
ஆ
காய வச்சு கொண்டு போய் அரைச்சிக்கிட்டு வந்து மிஷினில் அரைச்சி கொண்டு வந்து நமக்கு தேவையானதை போட்டு க கிண்டிக்கலாம்.
மிஷினில் அரைச்சிருவீங்க. ஆ, தேவையானப்ப எடுத்துக்கிறது. சரி சரி சரி.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ இப்போ ரெண்டு ஆ ஓ, இது சுத்தம் பண்ணுறதுனால நல்லா.
இல்லைன்னா இப்போ களி கரேருன்னு இருக்கும், கருப்பாக இருக்கும், அழுக்கு இருக்கும். சுத்தமாக கழுவி ரெண்டு பக்கெட் தண்ணி நல்லா ஊற்றி பைப்புலேயே கழுவிடுவோம்.
ஆ, சரி சரி.
கழுவி தான் கொண்டு வந்து காய போட்டு.
ஆய் ஆரி கா ஆரியத்தை கழுவி காய வச்சு மறுபடியும் மெஷினில் அரைச்சி இப்படி செய்கிறீங்க.
ஆமாம்,
இது பெரிய ப்ராசஸ். செய்யுங்க செய்யுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க?
ஒரு து ஒரு துடுப்பை எடுத்து கழுவிட்டு ஒரு துடுப்பை போட்டு கிண்டி.
ஒரு இது எடுத்துட்டிங்களா? ஆ, இப்போ ரெண்டாவது களிக்கு ஒரு துடுப்பு எடுத்துட்டீங்க.
ஆமாம், ரெண்டாவது மூணாவது களிக்கு.
ஆ இப்போ மூணாவதுக்கு ஒரு துடுப்பில் செய்வீங்க.
ஆமாம், இதா பாரு செய்கிறேன் பாரு.
ஆ சரி. அந்த துடுப்பில் இருக்கிற களியெல்லாம் கழுவி எடுத்துக்கிறீங்க.
ஆமாம்,
சரி சரி.
அது சுத்தமாக கழுவிட்டு இருக்குல்ல.
என்ன பண்ணுறீங்க?
மூணாவது களிக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும்.
ஒரே களிக்கு மூணு பேர் வச்சுருக்கிறீங்க. இப்போ மூணு, அதாவது ஒரு துடுப்பு எடுத்துட்டீங்க.
ஆமாம், ஆ ஒரு துடுப்பை எடுத்துட்டு சுடு தண்ணி ஊற்றுறேன்.
இப்போ அடுத்த களிக்கு அந்த சுடு தண்ணியை ஊற்றுறீங்க. ஏற்கனவே மொண்டு வச்சிருந்த தண்ணி.
ஆமாம், இப்போ பாரு ஊற்றி கிண்டி விட்டு
ஆ ஆ ம் ஒரு துடுப்பு எடுத்தாச்சு. இப்போ நெருப்பும் அதிகமாக போட மாட்டிங்களா?
போகும், போட மாட்டேன் பாரு.
ஆ, ஏ இப்போ பாருங்க எப்படி கிண்டுறாங்கன்னு. சூப்பர்.
தண்ணியெல்லாம் சரியா போச்சா?
ஆ ஆ ஆ தண்ணியெல்லாம் சரியாக போயிருச்சு.
ஆ கம்முன்னு.
இவங்க ஊற்றுன தண்ணியும் மொண்டு வச்ச தண்ணியும் சரியாக போயிருச்சு.
அது மீதியாக இருக்கணும். தண்ணி இல்லைன்னா பத்தலைன்னா தண்ணி இது ஆயிடுச்சுன்னா கல்லா ஆ கல்லாட்டம் போயிடும்.
ஆ ஆ சூடு பண்ணி மறுபடியும் ஆ அதனால் மறுபடியும் சூடு பண்ணி தண்ணி ஊற்றுவீங்களா?
இல்லை இல்லை போதும், இதே தண்ணி போதும்.
இதே போதும்.
இனிமேட்டு தண்ணி மிச்சமாக வச்சுட்டேன்.
ஆ ஆ அது பதம் எப்படி வெந்துருச்சுன்னு உங்களுக்கு தெரியுது?
எனக்கு
தொட்டு பார்த்தா பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டாது.
தொட்டு பார்த்தாலே தெரியும்டா. சடக்கு சடக்குங்குதா?
எங்கே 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 இருட்டில். ஆ
கையில் ஒட்டாத இருக்குதா?
ஆ ஆ ஓ, கையில் ஒட்டலை இப்போ.
ஆ ஆ மாவாக இருந்தால் மாவாக இருந்தால்
அப்போ அது வெந்துருச்சு. ம் இவ்வளோ நேரமாக பின்ன வேகாமல் இருக்குது. ஆ.
ஆ
ஒரு துடுப்பு களி, இது மூன்றாவது களி. சூப்பர்.
இப்போ தேவையான களி நாங்கள் சாப்பிட்றதுக்கு ஒரு கரண்டியோ ரெண்டு கரண்டியோ எடுத்துக்குவோம்.
ஆ எங்கே மூட்டு காட்டுங்க பார்க்கலாம். எப்படி களி கரண்டி ஆ நன்னு நினச்சி எப்படி தான் ஆப்பா மூட்டு காட்டுங்களா பார்க்கலாம். ஆ அப்படி கையில் தொட்டு ரவுண்டு பண்ணுவீங்க.
இப்படி தொட்டு மூட்டுக்குவோம்.
ஆ ஆ
போதும். இப்போ சாப்பிட்றதுக்கு போதும்.
ஓகே. ஆ அப்புறம் மீதியெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
மீதி வந்து சு தண்ணியில் பச்சை தண்ணியில் மொண்டு ஊற்றி வச்சுக்கிட்டு நாளைக்கு உருண்டை உருண்டையாக பிடிச்சி குடி.
ஆ இப்படி ஆப்பா ஆப்பே உருண்டை உருண்டையாக பிடிச்சி போட்டுக்குவீங்க. ஆ
நாளைக்கு காலையில் சூளைக்கு கொண்டு போனோம்னு வச்சுக்குவேன்.
ம் ம்
கரைச்சி குடித்தா எனக்கு ஒரு கிளாஸ் ஊற்றுவோம், எனக்கு ஒரு கிளாஸ் ஊற்றுன்னு எனக்கு கூட குடிக்கிறதுக்கு கிடைக்காது. அவங்களே வாங்கி சூப்பராக குடிச்சிருவாங்க. நல்லா இருக்கும்.
<laughs> ஆ ஆ ஆ
நாளைக்கு காலையில் குடித்தோம்னா மதியானமாக காலையில் சுடு சாப்பாடு சாப்பிட்டு மதியானமாக கரைச்சி குடிப்போம். அப்போ வந்து எல்லாம் குடிச்சிருவோம் கரைச்சி.
நல்லா நல்லா செமையாக.
இந்த களி சிக்க மாட்டேங்குது. ஆ
இப்போ இந்த வந்து ஒரு அரை, நான் வந்து எடுத்தது கொஞ்ச நேரம் தான். ஆனால் நீங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே முக்கால் மணி நேரமாக வேலை செஞ்சு கை பக்குவம் சூப்பராக செஞ்சுருக்கிறீங்க.
ஆமாம். ஆ ஆ.
எங்களுடைய வாழ்த்துக்கள். எங்களாலலாம் சான்ஸே இல்லை இந்த மாதிரிலாம் செய்கிறதுக்கு. நன்றி நன்றி.